பொதுநலவாய உச்சி மாநாட்டுக்கு முன்னோடியாக நடைபெறுகின்ற வாகன தொடரணியின் ஓர் விசேட தினம் இன்றாகும். பொதுநலவாய உச்சி மாநாட்டுக்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் 26ஆம் நாளான இன்று முருகப்பெருமான் வீற்றிருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் நகரிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்தது. கதிர்காமத்திலிருந்து ஹம்பாந்தோட்டை நகரை நோக்கிய இன்றைய பயணத்தின் போது சபாநாயகர் சமல் ராஜபக்சவும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டிற்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி பொதுமக்களின் வரவேற்புக்கு மத்தியில் நேற்றைய தினம் கதிர்காமத்தை சென்றடைந்தது. இதன்போது 52 நாடுகளின் கொடிகளை ஏந்திய வாகன தொடரணி இன்று தனது 26வது நாள் பயணத்தை ஆரம்பித்தது. இந்த வாகன தொடரணியின் இன்றைய ஆரம்ப நிகழ்வை முன்னிட்டு கதிர்காமம் நகரில் வைபவம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கதிர்காமம் பிரதேச சபையின் தலைவர் சாணக்க அமிலர் அங்கன கலந்து கொண்டிருந்தார்.
1979 ඔක්තෝබර් 27 වනදා බ්‍රිතාන්‍යයන් විසින් මෙම රාජ්‍ය තුළට නිදහස ලබා දෙනවා.
அதனையடுத்து பொதுமக்களின் அமோக வரவேற்புக்கு மத்தியில் ஹம்பாந்தோட்டை நகரை நோக்கி வாகன தொடரணி வருகை தந்தது. திஸ்ஸ மகாராம ரஜமகா விகாரைக்கு வருகை தந்த வாகன தொடரணிக்கு வரவேற்பு அளிக்கும் வகையில் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தலைமையில் நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது சுவாசிலாந்து நாட்டின் தேசிய கொடியை சபாநாயகர் ஏற்றி வைத்தார்.
ශ්‍රී ලංකාවේ පවත්වන පොදු රාජ්‍ය මණ්ඩලයේ
இலங்கையில் நடைபெறவுள்ள பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டிற்கு எனது ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். srilanka யூத் மற்றும் ஊடக மற்றும் தகவல் துறை அமைச்சு அதனோடு இணைந்து sirasa ஊடக வலையமைப்பு ஆகியன பருத்தித்துறையில் ஆரம்பித்த இந்த வாகன தொடரணி இன்று திஸ்ஸமஹாராம நகரை வந்தடைந்தது. இந்த நிகழ்வு நவம்பர் 2ஆம் தேதி ஜனாதிபதி நம் நாட்டின் தேசிய கொடியை ஏற்றியதன் பின்னர் நிறைவு பெறவுள்ளது.
පා ගමනක් ආරම්භ කළා. අද තිස්සමහාරාම පුරවරයට පැමිණ තිබෙනවා. මෙම පාගමන නොවැම්බර් මාස 2 වෙනිදා කොළඹින් අවසන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා සිංහ ධජය මෙතන ජනාධිපතිතුමාගේ අතට ලබා දීලා.
sri Lanka බිමේ උපන්නේ අපගේ පිනෙන්.
வாகன தொடரணியின் இன்றைய முடிவிடமான ஹம்பாந்தோட்டையில் விசேட நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இளைஞர் விவகாரம் மற்றும் திறன் விருத்தி அமைச்சர் டலஸ் அழகப்பெரும தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது தேசிய கொடிகளை ஏந்திய வாகனத்தில் ஏற்றப்பட்டிருந்த சுவாசிலாந்து நாட்டின் தேசிய கொடி அமைச்சர் டலஸ் அழகப்பெருமவிடம் கையளிக்கப்பட்டது.
මම මේ අවස්ථාව උපයෝග කරගන්න කැමතියි.
இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வாகன தொடரணிக்காக அர்ப்பணித்த sirasa ஊடக வலையமைப்பிற்கும் அதே போன்று srilanka யூத் ஆகியன முன்னெடுத்த இந்த செயற்திட்டத்திற்கு நாடு என்ற வகையில் நாம் பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும்.
මුළු මහත් රාජ්‍යයේම ගෞරවය ප්‍රකාශ කරන්න.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு MTV MBC ஊடக வலையமைப்பினால் தயாரிக்கப்பட்ட பாடல் விசேட தேவையுடைய சிறார்களினால் பாடப்பட்டமை அநேகரின் கவனத்தை ஈர்த்தது. இந்த வாகன தொடரணி நாளை ஹம்பாந்தோட்டையிலிருந்து அம்பலாந்தோட்டை ஊடாக எம்பிலிப்பிட்டி நோக்கி பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.